Thisistamil நேயர்களுக்கு வணக்கம். பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுப்பாங்களா மாட்டாங்களா? இந்த விஷயம் தாங்க தமிழ்நாட்டில் இப்போ ஹாட் டாபிக்காக போயிட்டு இருக்குது. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதத்தில் தான் நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதுல பொங்கல் பரிசு பொருட்களோட 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பும் வந்திருக்குது. முந்தைய அதிமுக ஆட்சி இருக்கிறப்போ கொரோனா காலகட்டத்துல கொரோனா நிவாரண நிதியா பொங்கல் பரிசு தொகையோட 2500 ரூபாய் கொடுத்தப்போ அது 5000 கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவராக இருந்த முதலமைச்சர் mkstalin அவர்கள் அறிவுறுத்தி இருந்தாரு. இதை குறிப்பிட்டு இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரஸ் மீட் போற இடங்கள் எல்லாத்துலயும் திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கிறாரு, இந்த மாதிரி அதிக தொகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இதனாலேயே மக்கள் மனசுல ஒரு குழப்பம் இருந்துச்சு, இந்த 1000 ரூபாய் வருமா வராதா அப்படின்னு. கூடுதலாவே சில திமுக உடன்பிறப்புகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்பதான் வெள்ளம் வந்துச்சு, சென்னையிலையும் சரி தென் மாவட்டங்கள்லையும் சரி, அதுக்கு 6000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, அதனால இந்த 1000 ரூபாயை எதிர்பார்க்கறது சரியில்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட நிதி நிலைமை இருக்கிறப்போ இப்ப 1000 ரூபாய் கொடுக்கறத பத்தி இன்னும் தமிழ்நாடு அரசு சிந்திச்சுட்டு இருக்கு அப்படின்னு ஒரு செய்தி வந்துட்டு இருக்குதுங்க. இதையும் எதிர்கட்சியான அதிமுகவும் பாஜகவும் தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுட்டு தான் வந்திருக்காங்க. பரிசு பொருட்களும் குறைஞ்சிருச்சு, இப்ப 1000 ரூபாயும் இல்லையா, அது எப்படி அப்படின்ற மாதிரியும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில தான் முதலமைச்சர் mkstalin அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளியும் வச்சிருக்கிறாரு. அரசு கொடுக்கிற இந்த 1000 ரூபாய்க்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய மாநில அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவன ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை அட்டைதாரர், பொருளில்லா அட்டைதாரர் ஆகியோரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசு இந்த தொகை கொடுக்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த 1000 ரூபாய்க்குள்ள வரமாட்டாங்க. இதெல்லாம் இல்லாம இருக்கிற எல்லாருக்கும் பொங்கல் பரிசும் 1000 ரூபாயும் ரேஷன் கடையில வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு அரசு. ஸோ இப்போ நான் மேல சொன்ன இந்த கேட்டகரியிலலாம் இல்லாத ஒரு ஆளா இருந்தீங்கன்னா கண்டிப்பா போய் இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி உங்களோட டேவையும் ஹாப்பி டேவாக்கி உங்களோட பொங்கலையும் சிறப்பாக கொண்டாடுங்க.